கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் 23ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 8ஆம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், கன்னியா ராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை. கும்பராசி அல்லது கும்ப லக்னம். இன்றைய நாள் சதய நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னமாக மேஷத்திற்கு, இரண்டாவது சிம்மத்திற்கு, மூணாவது தனுஷிற்கு சூப்பரா இருக்கு. இந்த மூன்று ராசிகளுக்கு அற்புதம்னா அற்புதம், அவ்வளோ நல்லா இருக்கு. யாருக்கெல்லாம் ஒரு விதமான சின்ன சின்ன கவலைகள் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, Kadagam, விருச்சிகம், Meenam, இது மூணுமே லைட்டா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி, பெரிய மேன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ராசிக்கு சூப்பரா இருக்கும். Magaram, ரிஷபம், இந்த ரெண்டு ராசிகளுக்குமே அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திடீர் பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சித்தி அல்லது அத்தை இவர்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்றம் கொடுக்கும். உணவு துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த நாள் ஒரு சின்ன கொடைச்சல் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் நீங்க சரி பண்ற மாதிரி வரும். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப சின்னதா இருக்கும். கனகதாரா சோஸ்திரம் முடிஞ்சா கேளுங்க, துர்கை வழிபாடு பண்ணுங்க, ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். பாடகர்களுக்கு, நடிகர்களுக்கு, உணவு துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் செய்து கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு இவாளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
நீங்க எந்த விஷயத்த பிளான் பண்றீங்களோ அந்த விஷயம் பர்ஃபெக்டா செட் ஆகும்னு சொல்லலாம். எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்க போய் மாட்டிக்க மாட்டீங்க. எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். பெண்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கப்படுது. சூப்பரா இருக்கு, தைரியமாங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நில புலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் அடுப்பு, கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதை ஏதாவது சரி பண்ற மாதிரி வரும். நிறைய பேர் இந்த சாமான்லாம் வாங்குற மாதிரி இன்றைய நாள் நடக்கும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள் மூலியமா சின்ன சின்ன அன்பு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செலவுகளும் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடும்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் இன் எனி ஃபார்ம், திடீர் பிரயாணங்கள் இருக்கும், புதிய முயற்சிகள் இருக்கும். சில பேருக்கு அந்த இடத்துக்கு போனாதான் வெற்றிங்கிற மாதிரி. இந்த சில பேர் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் நல்லா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பல நல்ல காரியங்கள் உங்க கைகள்லாம் நடக்கும். ஐயோ பாவம்னு 10 பேருக்கு உங்க உதவணும்னு சொல்லி உங்க மனசு வந்து அலபாயும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள், தாராளமா பண்ணலாம், தப்பே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாராளமான பணவரவுகள், சுபகாரியங்களுக்கு செலவு, உணவிற்காக செலவு, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பணம் காசு செலவழிக்கிறது, இல்ல பணம் காசு மற்றவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்றவங்க சொல் பேச்சு கேட்டீங்கன்னா நல்ல தனம் பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய முடிவுகள் எல்லாமே கைகூடும். குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறார். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புக்ஸு, டாக்குமெண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, அதே மாதிரி எழுத்து, ஓவியம் இந்த மாதிரி துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாகவே இந்த நாளில் எந்த ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறது தான் மேட்ரு. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சாயந்தரத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பயணம் இருக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக மாறும். நிறைய பேருக்கு நண்பர்களுடைய உதவி, வேலை நிமித்தமான பயணம், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அப்புறம் சாயந்தரத்துக்கு அப்புறம் நல்லா உட்காந்து பாட்டு கேட்கறது, ஒரு நல்ல சந்தோஷமான விஷயத்த பார்க்கறது, உங்க மனசு சந்தோஷத்தை கொடுக்கறதுங்கிற மாதிரி இருக்கும். சில சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா லாபங்கள், நண்பர்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் செய்வது, வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா இல்ல மூத்த பெண்கள் யார் இருந்தாலும் அவர்கள் மூலியமா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால இன்றைய நாள் அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பணம் ஒரு 10 ரூபா ஒரு 5 ரூபா உங்களால் ஆழ்ந்து ஏதாவது வாங்கிட்டு போங்க. அது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எதிர்பாராத ஒரு முடிவு, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில இன்றைய நாள் நீங்க தான் கெட்டிக்காரர் அப்படிங்கிறதான் உண்மை. அதுவும் உணவு தொழில், மெடிசன் சம்பந்தப்பட்ட தொழில், டெய்லரிங் தொழில், ஹோட்டல் தொழில், இந்த மாதிரி எந்த தொழிலும் நீங்க இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க இன்றைய நாள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பயணம் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூப்பரா இருக்கு, தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தூர பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்களால் சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு முக்கியமான முடிவு இன்றைய நாள் நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெற்றோர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணும். திடீர் செலவுகள், திடீர் பிரயாணங்கள், தேவையற்ற மனிதர்களுடைய தொடர்பு, எதெல்லாம் வந்து கட் பண்ணுமோ அதெல்லாம் கட் பண்ணிக்கிறது தான் நல்லது. இதை மட்டும் பண்ணுங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது தாராளமா நல்லபடியா முடியும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரம் சிறந்து விளங்கும். உணவு தொழில் பண்றவர்களுக்கு நல்லா இருக்கும். பயணங்கள் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நிறைய நல்ல மனுஷாளுடைய சந்திப்பு ஏற்படும். அதுவும் பெண்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கிறது. வியாபாரத்துல இந்த டிரான்ஸ்போர்ட் வியாபாரம், இந்த மாதிரி நிறைய வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகள் கைகூடும். எல்லாத்துலயுமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.